கௌசிமா மெதுவாக சாப்பிடுங்க, நான் வாங்கிக்க மாட்டேன். என்ன லஞ்ச் இன்னைக்கு? ஆ, கிண்டி விடுங்க குழம்ப. பயிர் கொண்டு வந்திருக்கீங்களா? Very good. Sashvi, wow, meal maker இருக்கு. தக்காளி சாதமா?
Yes ma'am.
Okay, தக்காளி சோறு, தயிர் பச்சடி, சூப்பர். ஸ்மெல் நல்லா இருக்கு. ம், சாப்பிடுங்க. அமிர்தா குட்டி.
Ma'am sambar, சேனக்கிழங்கு.
ஓ, சேனக்கிழங்கு வறுவல் நல்லது. சாம்பார் சூப்பர். நீங்கள் பூஜாமா?
சாம்பார் கீரை மேம்.
சாம்பார், சாம்பார் எல்லா காயும் இருக்குல்லப்பா. கீரை, வெரி குட், நல்ல பிள்ளை.
நான் சாம்பார் மேம்.
கௌசல்யா சாம்பார் அப்பளம், வெரி குட். நீங்கப்பா?
சாம்பார், கீரை, வாழை.
வாழைப்பூவு கீரை வேற, அடாடா, செம்ம ரிசா, சூப்பர் ரிசா.
மேம், நாங்கள் 3 பேர் சாம்பார் மேம்.
ஆ, நீங்கள் சிவையாழிமா?
பீட்ரூட் சாதம் மேம்.
வெரி குட், பீட்ரூட் நல்ல பிள்ளை, சாப்பிடுங்க, சாப்பிடு, நல்லது பீட்ரூட் உடம்புக்கு. நீங்கள் தன்ஷிகா? கீரையா? இது காலிஃப்ளவர். எல்லாத்தையும் சுத்தமாக சாப்பிட்டு என்கிட்ட பாக்ஸை காட்டணும், சரியா? ஓகே, நீங்கப்பா? தக்காளி சோறா? உருளைக்கிழங்கு, பொட்டேட்டோ, வெரி குட். நீங்கள் வெனிக்காம்மா?
மேம் பருப்பு மேம்.
பருப்பு, பொட்டேட்டோ, வெரி குட், சூப்பர். நீங்கப்பா? நீங்களும் டால். இது என்னதுப்பா?
வாழைக்காய்.
வாழைப்பூவா? Very good, very good. வாழைப்பூ ரொம்ப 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 நல்லது உடம்புக்கு. சாப்பிடுங்க, துவர்ப்பு சுவை இருக்கு, சாப்பிடுங்க. ருத்ரன், ருத்ரன் என்ன சாப்பிட்றீங்கப்பா? மொச்சப்பயிர் குழம்பு, வெரி குட், நல்ல பிள்ளை. அப்பளம் வேறையா? சாப்பிட்டு முடிச்சிட்டீங்க. ஓகே, நீங்கள் மதன்?
மேம் புளிச்சோறு மேம்.
புளிச்சோறு, புளிக்குழம்பு, புளிக்காய் சாப்பிட்டு முடிச்சாச்சு போல. அம்மா இந்த பாரு, டிஃபன் பாக்ஸ் காலி ஆயிடுச்சு.
அவரு பசி.
ரொம்ப பசியா? ஆமாவா? சரவணா?
மேம் ரசம்,
ரசம் சோறு, அது என்னது?
உருளைக்கிழங்கு மேம்.
உருளைக்கிழங்கு, நல்லா இருக்கு, வெரி குட். பாலா என்ன சாப்பிட்றீங்க? ஏய், வெஜிடபிள் பிரியாணி கலர் கரெக்டாக இருக்கடா அம்மா வச்சிருக்கிறது. Very good, ஆ very good. நம்ம சக்தி, அடாடாடா, கேரட் சோறு, மீல் மேக்கர்.
கேரட் சோறு,
பரவாயில்ல, அம்மா மீல் மேக்கர் ஃப்ரை பண்ணாமல் அப்படியே பாயில் பண்ணி கொடுத்துருக்காங்க. வெரி குட், நல்ல பிள்ளை. ராகுல்?
பருப்பு சோறு, காலி
பருப்பா இது? பரவாயில்ல, நான் லெமன் ரைஸ் நினச்சேன். Okay, cauliflower and egg, super, very good, nice. நீங்கள்?
ஸ்கொயர் சோறு.
ஸ்கூல் சாப்பாடு. ஆனால் ஸ்கூல் சாப்பாடு டெய்லி எக் எடுத்துக்கிற பாரு, அங்கே தான் நிற்கிற நீ, சூப்பர். நம்ம வெற்றி ஹீரோ என்னப்பா?
வெஜ்
வெஜிடபிள் பிரியாணியா? பரவாயில்ல.
இல்லை மேம்,
ஸ்வீட் பீ இருக்குது, காலிஃப்ளவர் இருக்குது. ஆ ஆ, தக்காளி சோறா?
வெஜிடபிள் பிரியாணி இல்லை, தக்காளி சோறு.
அப்புறம் வெஜிடபிள்லாம் இருக்கே உள்ள, ஸ்வீட் பீலாம் இருக்கே.
Health is wealth.
ஓ, என்னது?
Health is wealth.
அதனால எல்லா வெஜிடபிளும் இருக்குது. தங்கப்பிள்ளை. ம், விஷ்ணு சாம்பார், காலிஃப்ளவர் ஃப்ரை பண்ணியிருக்காங்க அம்மா.
ஆ சரி, ஒரு நாளைக்கு சாப்பிட்டுக்குங்க. நீங்கப்பா? கீரை சோறு, வெரி குட். கேரட்டா? கிழங்கு, பொட்டேட்டோ, வெரி குட். சாப்பிடுங்க ஸ்டூடெண்ட்ஸ். சாப்பிட்டு முடிச்சுட்டு என்கிட்ட டிஃபன் பாக்ஸை காட்டணும் நீங்கள். எனக்கு பேரண்ட்ஸ்லேருந்து கம்ப்ளைண்ட் வந்துச்சு, ஒரு சிலருக்கு அப்படியே கொஞ்சம் ரைஸை ஒருத்தர் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்ட்டு ஒரு பேரண்ட் எனக்கு கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, ஃபோன் பண்ணாங்க. அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு என்கிட்ட டிஃபன் பாக்ஸை காட்டிட்டு தான் நீங்கள் க்ளோஸ் பண்ணணும். ஓகேவா? ஓகே.